Hello guys, welcome to my YouTube channel. So இந்த videoல எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Panchayat Secretary short list வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகிட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இன்டர்வியூக்கு யார் யார் ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த மெரிட் லிஸ்ட் வந்துட்டு, ஸோ இதில் வந்து நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் கேட்டு கமெண்ட்டும் பண்ணுறீங்க, இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் காலும் பண்ணுறீங்க. இந்த ஒரே ஒரு வீடியோ பாருங்கள், உங்களோட எல்லா கொஷினுமே வந்து மோஸ்ட்லி கிளியர் ஆகிடும். ஸ்டில் உங்களுக்கு வந்து அதையும் இந்த வீடியோ பார்த்த அப்புறமும் ஃபுல்லாக பார்த்துருங்க. ஒரு தடவை பார்த்த அப்புறமும் கன்ஃபியூஷன் இருந்துச்சு, எப்படி செலெக்ஷன், ஏன் மார்க் ஏன் வரல, நான் ஏன் செலக்ட் ஆகலன்னு கேட்டிங்கன்னா அதையுமே நான் நெக்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் எதுக்கு போடுறேன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் கன் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்ததுனால தான். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா எனக்கு செலக்டட்னு வந்துச்சு, எனக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆச்சு, அஞ்சாந்தேதி Result வந்தப்போ எனக்கு வெப்சைட்டில் வந்துட்டு. பட் இப்போது என் பேர் அந்த க்ரீன் கலரில் வரல, அதாச்சும் உங்கள் கேட்டகரியில் வரல, ஆர் அந்த க்ரீன் கலர் செலக்ட் ஆனதில் வரல, you are not shit short listed கேட்டகரியில் வந்திருக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. நான் செலக்டடா இல்லையா, இதை நம்ம இதாக இருந்தேன், நான் பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துட்டேன். ஸோ எல்லா கொஸ்டினுக்குமே இந்த ஒரே ஒரு ஆன்சர், இந்த ஒரு வீடியோ போதும். ஃபஸ்ட்டு செலெக்ஷன் ப்ராசஸ் நான் சொல்லிடுறேன், இதை பார்த்தா தான் உங்களுக்கு ஏன்னு புரியும். ஒன் is to five ரேஷியோவில் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அப்படின்னா ஒரு வேலைக்கு அஞ்சு பேர். அப்போ ஒரு வேலை அப்படிங்கிறது எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஒரு நூறு பேர் வந்து வேக்கன்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எத்தனைன்னா ஒரு நூறு பேர் வேக்கன்சி இருக்குது. ஸோ நூறு பேருக்கு Panchayat Secretary வேக்கன்சி இருக்குது. அதில் எத்தனை பேர் இப்போ எடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன் is to five அப்படின்னா நூறு இன்ட்டு அஞ்சு போட்டிங்கன்னா அப்போ ஐநூறு பேர் வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் ஆவாங்க. ஓகேங்களா, இது இன்டர்வியூக்கு செலக்டட் தான். செலக்ட் பண்ணி உங்களுக்கு Call Letter வந்திருக்கும். ஆனால் இப்போ நிறைய பேருக்கு என்ன கன்ஃபியூஷன்னா, Call Letter ஆயிடுச்சு, மெரிட் லிஸ்ட்டில் ஏன் வரல அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு நூறு பேர் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு சீட்டை எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜென்ரல், நான் இது சும்மா தான் போட்டிருக்கேன், ஜென்ரல் கேட்டகரினுக்கு ஒரு நாற்பது கொடுத்துருவாங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரி யாருன்னா ஓசியில் இருக்கிறவங்க, நிறைய பேருக்கு கேஸ்ட் சர்டிஃபிகேட்டே இல்லாமல் இருக்கிறவங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மார்க் அதிகமாக யார் யார் எடுத்திருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஜென்ரல் கேட்டகரி உங்கள் லிஸ்ட்டில் வந்துருவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது பிசி கேட்டகரிக்கு ஒரு இருபது சீட்டு, பிசிஎம்க்கு ஒரு இருபது பத்து, எம்பிசிக்கு பத்து, எஸ்சி எஸ்டிக்கு பத்து இருபது. ஸோ இந்த மாதிரி தான் பிரிச்சிருப்பாங்களே. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இப்போ ஜென்ரல் கேட்டகரி இந்த பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு இருக்குது. இப்போ பிசியில் ஒரு இருபது பேர்னா பிசி கம்யூனிட்டியில் இருபது இன்ட்டு அஞ்சுன்னு போட்டிங்கன்னா ஒரு நூறு பேர் வந்து பிசியில் மட்டும் செலக்ட் ஆகிருப்பீங்க பிசி கம்யூனிட்டியில். பட் இது வந்து எப்படின்னா ரிசர்வேஷன் தான். இதுக்குள்ளேயே ப்ரியாரிட்டி லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ ஜென்ரல் கேட்டகரியில் ஒரு நாற்பது பேர் செலக்ட், இந்த ஸ்லைட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் ஒரு நாற்பது பேர் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் செலக்ட் ஆவ நாற்பது சீட்டு இருக்குது. நாற்பது சீட்டு இன்ட்டு நாற்பது இன்ட்டு அஞ்சு போட்டிங்கன்னா ஒரு இரநூறு பேர் செலக்ட் ஆயிருப்பீங்க இல்லையா. ஸோ அந்த இரநூறு பேர் எதை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் ப்ரியாரிட்டி லிஸ்ட்டு. ஸோ ஜென்ரலில் இந்த நாற்பது மொத்தம் எப்படின்னா இரநூறு பேர் இப்போ செலக்டட் ஆயிட்டீங்க நீங்கள். இரநூறு பேர் யார் யாருன்னு எப்படி வந்து கவர்மெண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா ஜென்ரலில் ஜென்ரலான ஒரு கேட்டகரி கொடுத்துருவாங்க. ஏன்னா ப்ரியாரிட்டி வந்து நிறைய பேர் உமனாக இருக்க மாட்டீங்க, பாய்ஸ் அப்ளை பண்ணுவாங்க.
விடோவுக்கும் சான்ஸ் இல்லை, சர்வீஸ் மேனாகவும் இருந்துரு, போலீஸ் இல்லை மிலிட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்க மாட்டீங்க, தமிழ் மீடியத்திலும் படிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரியாரிட்டி இல்லாதவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இருபது சீட்டு ஒதுக்கிடுவாங்கங்க. ஸோ உங்களுக்கு அந்த இருபது சீட் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ப்ரியாரிட்டி முடிஞ்சிட்டு அது இல்லாமல் நாற்பதுல இப்போ இருபது போயிட்டுனா இன்னும் இருபது சீட்டு இருக்கா. இந்த இருபது சீட்டை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்கன்னா, இது ஒரு ஜென்ரல் எக்ஸாம்பிளுக்கு தான். உமனுக்கு ஒரு அஞ்சு சீட்டு, விடோவுக்கு ஒரு அஞ்சு சீட்டு, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒரு அஞ்சு, பிஎஸ்டிஎம்ல படிக்கிறவங்களுக்கு அஞ்சு. ஸோ உங்கள் செலெக்ஷன் லிஸ்ட்டே எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஜென்ரல் கேட்டகரியில் செலக்ட் ஆன இந்த நாற்பது பேருக்குமே எப்படி நாற்பது பேர்னா இரநூறு பேர் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிருப்பீங்களா, அவங்க எல்லாருக்குமே வந்து செலெக்ஷன் உங்களுக்கு இன்டர்வியூ எதை பேஸ் பண்ணி கூப்பிட்டுருப்பாங்கன்னா இந்த லிஸ்ட்டை பேஸ் பண்ணி தான். ஸோ இதே மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஜென்ரல் கேட்டகரி தான் ஃபில் ஆகும். நீங்கள் ஒரு ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மார்க் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியிலே வந்துடும். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு நாற்பது சீட் ஜென்ரலுக்குன்னு இருக்காங்களா, அதுலேயே வந்துட்டு ஏன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மார்க்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம். நமக்கு அமைச்சிருந்த சிஸ்டருமே நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மார்க் தான். ப்ரோ எனக்கு வரல, நான் ரிஜெக்டடான்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த ப்ராசஸ் தான். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரல் கேட்டகரி ஜென்ரல்லே அந்த சிஸ்டர்லாம் வந்துருவாங்க. அதுலேயே ஜென்ரல் கேட்டகரியில் உமோன் உமனுக்குன்னு தனியாக இருக்குது, விடோக்குன்னு தனியாக இருக்குது, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்குன்னு இருக்குது, பிஎஸ்டி பிஎஸ்டிஎம் இருக்குது. ஸோ இந்த ஜென்ரல் கேட்டகரி ஃபர்ஸ்ட் முடிஞ்சிடும். முடிஞ்சிடுச்சுன்னா நெக்ஸ்ட் எங்கே போவாங்கன்னா ஒவ்வொரு தனித்தனி கம்யூனிட்டி பேஸ் அடுத்தது தான் போவாங்களே. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ எஸ்சி எஸ்டிக்கு நான் இந்த ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொ ஃபர்ஸ்ட் டேபிளில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, எஸ்சி எஸ்டிக்கு இருபது சீட்டு இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த இருபது சீட்டு எப்படி பிரிப்பாங்கன்னா இதே மாதிரி தான் பிரிப்பாங்க. ஜென்ரலுக்கு இருபதுல ஜென்ரல் எஸ்சி ஜென்ரலுக்கு பத்து சீட்டு, எஸ்சியில் இருக்க பெண்களுக்கு ரெண்டு, விடோக்கு ரெண்டு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ரெண்டு, பிஎஸ்டிஎம்க்கு நாலு. ஸோ இந்த மாதிரி தான் பிரிப்பாங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரியில். So first general category fill ஆகிடும். நெக்ஸ்ட் கம்யூனல் கேட்டகரி வரும். நீங்கள் எஸ்சி கம்யூனிட்டியில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலில் இந்த விடோ, பிஎஸ்டிஎம் இந்த மாதிரி எந்த ப்ரியாரிட்டியுமே இல்லாதவங்க அந்த ஜென்ரல் பத்துன்னு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்துடுவீங்க. ஸோ அது ஃபில் ஆனதுக்கு அப்புறம் தான் உமனுக்கு ரெண்டு, விடோக்கு ரெண்டு, இது எல்லாமே வரும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த சிஸ்டர் ஒரு சிஸ்டர் Call Letter கொடுத்து என்னோட டீட்டெயில் ஷேர் பண்ணுங்க ப்ரோ, எனக்கு இஷ்யூ இல்லை யூடியூப்லன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப thanks. So அவங்களோட கம்யூனிட்டி என்னன்னா இங்கே பிசி. அவங்க வந்து ஆக்சுவலி என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வெப்சைட்லேயே போய் எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த பேஜ் எல்லாருக்குமே தெரியும். இந்த பேஜில் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த rank short listed for interview இருக்குல்ல, இது கிளிக் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நான் வந்து நிறையா பிஸி டைமில் உங்களுக்காக இந்த வீடியோ பண்ணுறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் எல்லாரும் ப்ளீஸ். ஸோ இந்த பேஜ் வந்தப்புறம் இதில் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களோட டிஸ்ட்ரிக்ட். ஸோ இந்த இதில் அவங்களோட district one one second நான் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ இந்த சிஸ்டர் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ டிஸ்ட்ரிக்ட்ல என்ன பண்ணியிருப்பாங்க, திருப்பூரில் போய் திருப்பூர் கொடுத்துருப்பாங்க. ஒரு நிமிஷம்.
இங்கே இருக்கு திருப்பூர். நெக்ஸ்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிசி கேட்டகரி. ஸோ பிசியில் போயிட்டு அவங்க பிசி கொடுத்துட்டு, ஸோ ரிசர்வேஷன் கம்யூனலில் அவங்க பிசி ஜென்ரல் தான், அவங்க எக்ஸ் எக்ஸ் சர்வீஸ் மேன் கிடையாது, அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கல, அவங்க உமன் தான், பட் ஜி பிசி ஜென்ரல் தான் அவங்க செலக்ட் ஆனாங்கன்னா அவங்களுக்கு அந்த கால் லெட்டரில் ஷோ ஆயிருக்கு. ஸோ இதை இது பண்ணிட்டு இந்த ஷோ அப்படின்னு கிளிக் பண்ணாங்கன்னா பிசி ஜென்ரல் ரெண்டு சீட்டு தான், பத்து பேர் இந்த இதில் லிஸ்ட்டில் காட்டுது அந்த சிஸ்டருக்கு. பட் இந்த பத்து பேரில் அவங்க நேம் இல்லை அப்படிங்கிறது அவங்க குவெரியே. ஸோ அப்புறம் நான் ஃபுல்லாக போய் டீட்டெயில் கேட்குறப்ப தான் அவங்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா four ninety seven mark. So mark first எப்படின்னா நீங்கள் செலக்ட் உங்களுக்கு வந்து எந்த கேட்டகரியில் வருதுங்கிறதே உங்களுக்கே ஃபர்ஸ்ட் தெரியல அப்படிங்கிறது தான் இங்கே இஷ்யூவே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவங்க ஃபோர் நைன்டி செவன் மார்க். நான் இந்த வீடியோவில் பிபிடி போட்டு எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தீங்களா அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் எல்லாருமே போய் ஜென்ரலில் தாங்க உங்கள் பேரை செக் பண்ணணும். இந்த சிஸ்டரோட பேர் திருப்பூரில் இருந்துச்சா, நான் திருப்பூர்லேயே இப்போ போய் திருப்பூர் கொடுக்குறேன். ஸோ அவங்க வந்து என்ன கம்யூனிட்டி அதை விட்டுருங்க, ஃபர்ஸ்ட் ஜென்ரல் போயிடுறேன்னா ஜென்ரலில் அவங்க ஜென்ரலே கொடுக்குறேன், இந்த டிசேபிலிட்டி கிடையாது, கேர்ள்ஸ் தான். பட் ஜென்ரலில் ஜென்ரல், ஏன்னா ஃபோர் நைன்டி செவன் மார்க்குங்கிறது ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட் மார்க். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஜென்ரலில் ஜென்ரல் தான் ஃபில் ஆகும். ஒருவேளை ஜென்ரல் ஃபில் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது வந்து உமன் கேட்டகரியில் நீங்கள் போய் செக் பண்ணணும். ஒன்று ஒன்றா செக் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ ஜென்ரலில் ஜென்ரல். ஸோ மேபி உங்கள் கால் லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அதை கொடுத்துடலாம். பட் இந்த சிஸ்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கல. ஸோ ஜென்ரலில் ஜென்ரல் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சீட்டு தான் இருக்குது. ஸோ அதை ஷோ கொடுத்தீங்கன்னா ரெண்டு சீட்டுக்கு பத்து பேர் வந்து செலக்ட் ஆயிருப்பாங்க. ஸோ இவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்துட்டுங்க. இதில் வந்து அவங்க எதில் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா ரிசர்வேஷன் பிசியில் உமனுக்கு செலக்ட் ஆயிருக்காங்கன்னு வருது. ஸோ இப்படி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணணும். அவங்க ரிசர்வேஷன் பிசி உமன் கொடுத்துருக்காங்க, பட் அவங்க ஜென்ரல் கேட்டகரியிலே அவங்க நேம் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் ஆயிடுச்சு. ஸோ இங்கே ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா பேக்வேர்டு உமன் தானே ப்ரோ காட்டுது கம்யூனல்லாம் அப்படின்னா அது பேஸ் பண்ணி இவங்க ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகலை. இவங்க ஃபஸ்ட்டு எப்படி செலக்ட் ஆனாங்க அப்படின்னா, ஸோ இது வந்து ஸ்க்ரீன் வந்து நிறைய பேர் ஒரே டயத்தில் யூஸ் பண்ணுறதுனால லோட் ஆக மாட்டேங்குது. இவங்க வந்து ஜென்ரல் கேட்டகரியில் செலக்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இது மேபி வெப்சைட்டில் வந்து ஒரு இஷ்யூவாக இருக்கலாம், பக்காக இருக்கலாம், இதை நினச்சி கிளியர் பண்ணாதீங்க. நான் ஒரே ஒரு டிப் மட்டும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் பேசிக்காக வந்து என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கா, Call Letter வந்திருக்கா, நீங்கள் செலக்டட், அவ்வளோதான். வேறு எதையுமே யோசிக்காதீங்க, யாருக்கும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, மெசேஜ் ஆகாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்க. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஜென்ரலில் ஜென்ரல் போங்க, ஜென்ரலில் உமன்னா உமனுக்கு போங்க, பிஎஸ்டிஎம்னா பிஎஸ்டிஎம் போங்க. அப்படியும் கிடைக்கல அப்படின்னா இப்போ ஜென்ரலில் செக் பண்ணி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சிஸ்டர் நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கணும்னா இப்போ திருப்பூரில் போயிட்டு பிசியில் போய் அவங்க தேடணும். ஏன்னா எனக்கு இவங்க ஃபர்ஸ்ட் Call Letter அனுப்பி கிடைக்கலன்னு சொன்னப்ப கூட நான் ஃபர்ஸ்ட் வந்து பிசியில் தான் போய் செக் பண்ணேன். பிசி ஜென்ரலில் செக் பண்ண இல்லை, பிசி உமன்ல செக் பண்ண, ரெண்டுலையுமே அவங்க பேர் இல்லை. அதுக்கப்புறம் தான் போய் அவங்களுக்கு நான் வந்து கால் பண்ணி கேட்டப்ப அவங்க நான் வந்து ஜென்ரல் தான் செக் பண்ண சம்திங் சொன்னாங்க. ஸோ நானாக தான் ஜென்ரலில் போய் செக் பண்ணி பார்த்தேன். அவங்க நேம் ஃபர்ஸ்டே வந்துட்டு ரேங்க் லிஸ்ட்டில் அவங்க தான் ரொம்ப ரொம்ப ஹை, அவங்க டிஸ்ட்ரிக்ட்லேயே அவங்க மார்க் தான் ஃபர்ஸ்ட்டு. ஸோ இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நீங்கள் யாருமே கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் பேருக்கு இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி Call Letter வந்துட்டு மெசேஜ் வந்துட்டுனா நீங்கள் கண்டிப்பாக செலக்டாக நீங்கள் கவலைப்படாதீங்க.
உங்களுக்கு இன்டர்வியூ வரப்ப நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போதைக்கு என் வீடியோ கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ இந்த எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு ஏதாச்சும் கமெண்ட், நெகட்டிவ் கமெண்ட் இருந்தால் இன்ஸ்டாகிராமில் சொல்லுங்கள். பாசிட்டிவ் கமெண்ட் நல்லா இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள். ஸோ டொனேட் பண்ணுற மாதிரி இருந்தால் தேங்க்ஸில் போய்ட்டு டொனேட் பண்ணலாம். So all the best. So இந்த மாதிரி நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணாலும் கண்டிப்பாக வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.